இந்த காணொளியில நமக்கு மூணு ஏ ஏ அடுக்கு அஞ்சு பெருக்கல் ஏ அடுக்கு ரெண்டை சுருக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இங்க பயன்படுத்தப்படக்கூடிய அடுக்கு பண்பு எல்லாத்துக்குமே ஏ தான் அடிமானமா இருக்கு இல்லையா? இதை நாம ஏ அடுக்கு எக்ஸ் பெருக்கல் ஏ அடுக்கு ஒய் சமம் ஏ அடுக்கு எக்ஸ் கூட்டல் ஒய் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடிமானங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கு. இப்ப நாம ஏ அடுக்கு அஞ்சுக்கும் ஏ அடுக்கு ரெண்டுக்கும் இதோ இந்த பண்பை தான் பயன்படுத்த போறோம். அப்படி பார்த்தா ஏ அடுக்கு அஞ்சும் ஏ அடுக்கு ரெண்டையும் நாம ஏ அடுக்கு அஞ்சு கூட்டல் ரெண்டு அப்படின்னு எழுதலாம். இதுல இந்த மூணு முன்னாடி அப்படியே இருக்கு இல்லையா? அத இங்க எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏ அடுக்கு அஞ்சு கூட்டல் ரெண்டுன்னு எழுதியிருக்கேன் இல்லையா? இது எப்படி சாத்தியப்படுது அப்படிங்கிறத இப்ப நான் விளக்க போறேன். அதாவது ஏ அடுக்கு அஞ்சு அப்படிங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா ஏ பெருக்கல் ஏ பெருக்கல் ஏ பெருக்கல் ஏ பெருக்கல் ஏ. ஏவை அஞ்சு தடவை பெருக்கிறதுக்கு சமம் இல்லையா? மேலும் ஏ அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறதுக்கு ஏ பெருக்கல் ஏ இல்லையா? அப்போ நாம ஏவை மொத்தமா ஏழு தடவை பெருக்கிறோம். அப்போ ஏ அடுக்கு அஞ்சு கூட்டல் ரெண்டு அப்படிங்கிறத நாம ஏ அடுக்கு ஏழுன்னு எழுதலாம் இல்லையா? இப்போ இந்த மூணு ஏ அடைப்புக்குறிக்குள்ள ஏ அடுக்கு அஞ்சு கூட்டல் ரெண்டை சுருக்கினா நமக்கு மூணு ஏ பெருக்கல் ஏ அடுக்கு ஏழுன்னு கிடைக்குது. இப்போ வெறும் ஏ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தமாயிருக்கும்? அதாவது ஏ சமம் ஏ அடுக்கு ஒன்னுன்னு தான் அர்த்தம் இல்லையா? அப்போ மூணு ஏ அடுக்கு ஒன்னு பெருக்கல் ஏ அடுக்கு ஏழு. இப்போ நாம அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய பெருக்கலோட சேர்ப்பு பண்பின் விதிப்படி ஏ அடுக்கு ஒன்னையும் ஏ அடுக்கு ஏழையும் முதல்ல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணுக்கு வரலாம். அப்போ ஏ அடுக்கு ஒன்னு பெருக்கல் ஏ அடுக்கு ஏழு இல்லையா? அப்போ இதை ரெண்டுத்தையும் ஏ அடுக்கு எட்டுன்னு எழுதலாம் இல்லையா? இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா நான் அடுக்குகளை மட்டும்தான் கூட்டுறேன். ஏன்னா எனக்கு ஒரே மாதிரியான அடிமானம் தானே இருக்கு. மேலும் அதோட பெருக்கல் பலனையும் எடுத்துக்கிறேன். அப்போ எனக்கு ஏ அடுக்கு எட்டு அப்படின்னு விடை கிடைக்குது. இதுல இந்த மூணு முன்னாடி அப்படியே இருக்கு இல்லையா? அப்படின்னா என்னோட விட மூணு ஏ அடுக்கு எட்டு.